அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கீர்த்தி. என் குடும்பத்தில் என் தாயும் என் அண்ணனும் இருந்தார்கள். எனக்கு ஒரு அக்காவும் இருந்தாள். அவளுக்கு பல வருடங்களுக்கு முன்பே திருமணமாகிவிட்டது. என் அண்ணனுக்கு திருமணமாகி ஒரு வருடம்தான் ஆகிறது. அவருக்கு திருமணமான 6வது மாதத்திலேயே எனது அப்பா இறந்துவிட்டார். அதுவரை அனைத்தும் நன்றாக தான் சென்று கொண்டிருந்தது. குடும்பத்தில் அப்பா இறந்ததால் வீட்டின் நிலைமையும் மாறத் தொடங்கியது. அப்பா இருந்தவரை எங்களுக்கு கஷ்டம் என்றால் என்னவென்றே தெரியாமல் இருந்தது. வீட்டுச் செலவுகள் அனைத்தையுமே அவரே கவனித்து வந்தார். எனது அண்ணனும் வேலை செய்து வந்தார். அவருக்கு திருமணமானதிலிருந்து வீட்டின் செலவுகள் இன்னும் அதிகமாக தான் தொடங்கியது. எனது அண்ணனின் பெயர் முகேஷ். திருமணத்திற்கு முன்பு வரை என்னிடமும் சரி அம்மாவிடமும் சரி அண்ணன் மிகவும் பாசமாக நடந்தும் கொண்டார். அப்பா இறந்த பிறகு வீட்டின் அனைத்து பொறுப்பும் அண்ணன் கவனிக்க வேண்டியதாக இருந்தது. இதனால் அண்ணனின் நடவடிக்கைகளிலும் மாற்றம் ஏற்பட்டது. எனது அம்மாவிற்கு நீரிழிவு நோயும் உள்ளது. அதனால் எப்பொழுதும் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டிருப்பார். ஒரு நாள் அண்ணன் அம்மாவிடம், அம்மா, என்னால் வீட்டின் செலவுகளை சமாளிக்க முடியவில்லை. உங்களுக்கே நன்றாக தெரியும் எவ்வளவு விலைவாசி கூடிவிட்டது என்று. அது மட்டுமல்லாது எனது மனைவியும் கர்ப்பமாக உள்ளாள். பிரசவத்திற்கு மருத்துவமனையில் எவ்வளவு செலவாகும் என்று எனக்கே தெரியாது. சாதாரண பிரசவமாக இருந்தாலும் அறுவை சிகிச்சை பிரசவமாக இருந்தாலும் நிறைய செலவாகும். அதனால் நான் பணத்தை இப்போதே சேமித்தாக வேண்டும். எனக்கும் குடும்பம் என்றாகி குழந்தைகளும் பிறக்கப் போகிறது. அதன் மத்தியில் உங்களையும் தங்கையும் என்னால் சுமக்கவும் முடியாது. என்னால் முடிந்தவரை உங்கள் இருவரையும் கவனித்துக் கொண்டேன். இனிமேல் உங்களின் செலவுகளையும் தங்கையும் கவனித்துக் கொள்ள என்னால் முடியாது. என்னை மன்னித்து விடுங்கள் என்றும் கூறினார். அண்ணனின் இந்த வார்த்தைகளை கேட்ட அம்மா திகைத்து போனார். அவருக்கு என்ன சொல்வதென்றே புரியாமல் சோகமாக அண்ணனிடம், முகேஷ், இந்த உலகத்தில் உன்னை தவிர எங்களுக்கு வேறு யாரும் இல்லை. இது உனக்கே தெரியும். நீயும் எங்களை கைவிட்டால் நாங்கள் என்ன செய்வோம் என்றார். அண்ணனும், நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் என்னிடம் இப்பொழுது எதுவுமே இல்லை என்று உங்களுக்கே தெரியும். நான் எனது குடும்பத்தை கவனிக்க விரும்புகிறேன். அதனால் உங்களுக்கு என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது. நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கே தெரியும் நான் உங்கள் மீதும் தங்கையின் மீதும் எவ்வளவு பாசமாக இருந்தேன் என்று. எனக்கும் குழந்தை குட்டிகள் என்று வந்தால் அவர்களை பராமரிப்பதற்கும் எவ்வளவு செலவாகும் என்பது உங்களுக்கே தெரியும். அதை இப்போது இருந்தே சேர்த்து வைத்தால் மட்டுமே என்னால் சமாளிக்கவும் முடியும். இதற்கிடையில் அனைத்து வருமானத்தையும் உங்களுக்கே செலவு செய்து கொண்டிருந்தால் நானும் எனது பிள்ளைகளும் தான் கஷ்டப்படுவோம். அதனால்தான் உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் என அண்ணன் மீண்டும் மீண்டும் சொன்னதையே சொல்லிக் கொண்டிருந்தார். அம்மாவும் அண்ணனிடம், நீ சொல்வது எனக்கு நன்றாகவே புரிகிறது.
எனது வாழ்க்கையை ஒரு ஓரமாக இருந்து வாழ்ந்து விடுவேன். ஆனால் உனக்கு ஒரு சகோதரியும் உள்ளாள். அவளை திருமணம் செய்து கணவர் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அவளை பற்றியாவது கொஞ்சம் யோசித்து பார் என்றும் கூறினார். அண்ணனும் அம்மாவும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தனது அறையில் இருந்து வேகமாக வெளியே வந்த அண்ணி அண்ணனிடம், நான் உங்களிடம் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். இந்த வீட்டில் இருந்தால் உங்கள் அம்மாவிற்கு நிறைய தேவைகள் இருக்கும். நம்மையும் நிம்மதியாக வாழவிட மாட்டார். இவர்களின் தேவையை எப்போதுமே பூர்த்தி செய்ய முடியாது. நீங்கள் நமது நிலைமையை தெளிவாக கூறியும் விட்டீர்கள். இருந்தாலும் உங்களை உதவி செய்ய சொல்லி பிடிவாதம் பிடித்து கொண்டே இருக்கிறார். உங்கள் மீது உங்கள் தாய்க்கு எந்த கவலையும் இல்லை. நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் இல்லை. கடைசி வரை அவருக்கும் உங்கள் சகோதரிக்கும் நீங்கள் சேவை செய்து கொண்டிருக்கவே வேண்டுமென விரும்புகிறார். நான் சொல்வதை நன்றாக கேளுங்கள். இப்பொழுதும் ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. நாம் இந்த வீட்டை விட்டு சென்று விடுவோம். அப்பொழுதுதான் நாம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும். கடைசி வரை இவர்களை சுமந்து கொண்டே இருந்தால் நமது சந்தோஷமும் காணாமல் போய்விடும். நீங்கள் தான் முடிவு எடுக்க வேண்டும் என்று அண்ணனிடம் கோபமாக பேசிக் கொண்டிருந்தார். அண்ணனும் அண்ணியின் பேச்சை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்தார். பிறகு என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. அண்ணன் அண்ணியை நோக்கி, நீ சொல்வது சரிதான். இப்பொழுதே நாம் இந்த வீட்டை விட்டு சென்று விடுவோம். நம்மிடம் இருக்கும் தேவையான பொருட்களை எடுத்து வை. நாம் இங்கிருந்து சென்று விடுவோம் என்றார். அண்ணியும் இதற்காக காத்திருந்தது போலவே வேகமாக தனது அறையை நோக்கி செல்ல செல்ல முற்பட இதை அனைத்தையுமே கேட்டுக்கொண்டிருந்த என் அம்மா அண்ணனிடம் அழுது கொண்டே, முகேஷ், நான் சொல்வதை கேள். நீ வீட்டுச் செலவுக்கு பணம் கொடுக்க விரும்பவில்லை என்றால் பரவாயில்லை. ஆனால் நீ இந்த வீட்டை விட்டு எங்கும் சென்று விடாதே. நீ இந்த வீட்டில் இருந்தால் மட்டுமே போதும். இந்த வீட்டில் ஒரு ஆண் இருப்பது மிகவும் அவசியம். ஏனென்றால் இந்த வீட்டில் உனது சகோதரியும் உள்ளாள். நீ இங்கே இருப்பதுதான் எங்களுக்கும் பாதுகாப்பு. நீ எங்களை விட்டு எங்கும் சென்று விடாதே என்றார். சிறிது நேரம் அமைதிக்கு பிறகு அண்ணனும் அம்மாவிடம், அம்மா, நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள். நான் இந்த வீட்டில் இருக்கிறேன். ஆனால் பிறகு என்னிடம் பணம் கேட்கவும் பணம் கொடுக்கவில்லை என்றோ சொல்லக்கூடாது என கூறிவிட்டு அங்கிருந்து வேகமாக வெளியே சென்று விட்டார். அண்ணியும் என்னையும் அம்மாவையும் முறைத்தபடியே தனது அறைக்கு சென்று கதவையும் சாத்தி கொண்டார். நானும் அழுது கொண்டிருந்த என் அம்மாவின் அருகில் உட்கார்ந்தேன். என்னை பார்த்ததும் அவரின் அழுகை இன்னும் அதிகமானது. நானும் அம்மாவிடம், அம்மா, அண்ணனை ஏன் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பவில்லை? அப்பா உயிருடன் இருந்து சம்பாதித்த பணத்தை அண்ணனுக்கும் அண்ணியுக்கும் சுகபோகமாக செலவும் செய்தார். ஆனால் இப்பொழுது அண்ணனின் மீது பொறுப்புகள் வந்த பிறகு இந்த வீட்டை விட்டு செல்லப் போகிறேன் என்கிறார். ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றாலும் குறைந்தபட்சம் சாப்பாடு செலவிற்கு மட்டுமாவது கொடுக்கலாம். ஆனால் அண்ணன் தனது பொறுப்பிலிருந்து முழுமையாக விலகிக் கொள்ளவே நினைக்கிறார். அவர் செய்வது எந்த விதத்திலும் நியாயமில்லை. அவர் இந்த வீட்டை விட்டு சென்றாலும் கூட இந்த வீடு உங்களுடையது. அண்ணன் சென்ற பிறகு அவர் இருந்த பகுதியை வேறு யாருக்கேனும் வாடகை விட்டாலும் கூட அதில் வரும் பணத்தை வைத்து நமது செலவுகளையும் சமாளித்துக் கொள்ளலாம். அவர்கள் இந்த வீட்டில் இருப்பதால் எந்த பயனும் இருக்கப் போவதில்லை. நன்றாக யோசித்து முடிவெடுங்கள் என்றும் சொன்னேன்.
நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அம்மா கோபமாக என்னிடம், உன் வாயை மூடு, எல்லாம் எனக்கு தெரியும் என்றார். அம்மாவின் இந்த வார்த்தையை கேட்டு எனக்கு கோபம்தான் வந்தது. இருந்தாலும் ஒன்றும் பேசாமல் அமைதியாகிவிட்டேன். அன்னைக்கு நானும் எனது அம்மாவும் இந்த வீட்டில் இருப்பது சுத்தமாகவே பிடிக்கவில்லை என்பது நன்றாகவே தெரியும். அப்பா இருக்கும் பொழுது எனக்கும் அன்னிக்கும் சில சலசலப்புகள் வரதான் செய்தது. ஆனால் அப்பாவின் மேல் இருந்த பயத்தால் அவர் எந்த ஒரு பிரச்சனையும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல மாட்டார். அண்ணனும் அப்படிதான். அப்பா என்ன சொல்வாரோ அதே தான் கேட்டு நடந்தும் கொண்டார். ஒருவேளை ஏதேனும் வீட்டில் தவறுகள் நடந்தாலும் கூட அப்பா யார் மேலும் கோபப்படுவதற்கு சிறிதும் தயங்கப்படவும் மாட்டார். அந்த அளவிற்கு கோபக்காரர். அவரின் கோபத்திற்கு பயந்து வீட்டில் உள்ளவர்கள் நல்லபடியாகவே நடந்தும் கொண்டனர். அப்பா எவ்வளவு கோபக்கார மனிதனாக இருந்தாலும் மிகவும் நேர்மையான மனிதர். தேவையில்லாத விஷயங்களுக்கு எப்பொழுதுமே கோபப்பட மாட்டார். அப்பாவிற்கும் நன்றாகவே தெரியும், ஒருவேளை தனக்கு ஏதேனும் ஆகிவிட்டால் தனது மகன் மனைவியின் பேச்சை கேட்டுதான் நடந்து கொள்வான் என்று. அதனால் நான் அப்பா இருக்கும் பொழுதே நாங்கள் குடியிருந்த வீட்டை அம்மாவின் பேரில் எழுதி வைத்து விட்டார். அப்பா அண்ணனை மட்டும் அதிகமாகவே படிக்கவும் வைத்தார். அதனால்தான் அவருக்கு நல்ல வேலையும் கிடைத்தது. அண்ணனை படிக்க வைத்த அவர் எங்களை அதிகமாக படிக்க வைக்கவும் இல்லை. அந்த சம்பவம் நடந்து மறுநாளிலிருந்து அண்ணனின் நடவடிக்கைகளில் முற்றிலுமாக மாற்றம் தென்பட்டது. எப்பொழுதும் வேலைக்கு செல்லும் பொழுது அம்மாவிடம் கூறிவிட்டு செல்லும் அவர் அதன் பிறகு கூறாமலேயே சென்று விட்டார். எனது அம்மாவிற்கு சர்க்கரை நோய் அதிகமாக இருந்ததால் தினமும் மாத்திரை சாப்பிடும் பழக்கமும் இருந்தது. அதை அண்ணன் தான் வாங்கியும் வருவார். நேற்று அவர் அதையும் வாங்கி வரவில்லை. மாத்திரை சாப்பிடாததால் அம்மா சோர்வாகவே காணப்பட்டார். அவரின் நிலைமையை பார்த்து எனக்கு மிகவும் வருத்தமாக தான் இருந்தது. நானும் ஒரு முடிவெடுத்திருந்தேன். இன்னும் 2-3 நாட்களில் எப்படியும் ஏதேனும் ஒரு வேலைக்கு சென்றுவிட வேண்டும் என்று. அன்று மாலை முழுவதும் என்னை நினைத்து அம்மாவும் அம்மாவை நினைத்து நானும் கவலையாக அறைக்குள்ளேயே முடங்கி கிடந்தோம். அப்பொழுது அண்ணி தனது அறையிலிருந்து வெளியே வந்து, இன்று ஏன் சமைக்கவில்லை? வீட்டில் ஏதேனும் துக்க நிகழ்வு நடந்துவிட்டதா? எதற்காக இப்படி அழுது கொண்டிருக்கிறீர்கள்? நான் 5 மாத கர்ப்பிணியாக உள்ளேன். என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. வீட்டு வேலைகளை செய்ய உங்களுக்கு மனம் வரவில்லையா என கோபமாக கேட்டார். அவரின் வார்த்தையை கேட்ட அம்மா ஒன்றும் பேச முடியாமல் எழுந்து சமையலறைக்கு செல்வதற்கு முயற்சி செய்தார். நான் அவரின் கையை பிடித்து தடுத்து நிறுத்தினேன். பிறகு நானும் அண்ணியிடம், நாங்கள் ஏன் சமைக்க வேண்டும்? எங்களுக்கு செலவு செய்ய முடியாது என உங்கள் கணவர் கூறிவிட்டார். அதனால் உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் தேவையானதை நீங்களே சமைத்துக் கொள்ளுங்கள். எங்களுக்கு இருந்தது ஒரே ஒரு அண்ணன் மட்டுமே. அவரையும் நீங்கள் எங்களிடமிருந்து பறித்து விட்டீர்கள். இப்பொழுது உங்களுக்கு சமைத்து கொடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. நாங்கள் ஏற்கனவே மனம் நொந்து உள்ளோம். எங்களை மீண்டும் கஷ்டப்படுத்தாதீர்கள் என்றேன்.
எனது வார்த்தையை கேட்ட அண்ணி இன்னும் கோபமானார். கீர்த்தி, நான் உன்னை விட பெரியவள். உனக்கு அண்ணி என்னிடம் எப்படி பேச வேண்டும் என்று உனக்கு தெரியவில்லையா? உனது நாக்கு மிகவும் நீளமாகிவிட்டது. இந்த லட்சணத்தில் நீ திருமணம் செய்து கொண்டு மாமியார் வீட்டிற்கு சென்றால் மிக விரைவாகவே விவாகரத்து பெற்றுவிட்டு மீண்டும் எங்களுக்கு சுமையாக தான் வந்து நிற்பாய். பார்த்து மரியாதையாக நடந்து கொள் என்றும் கூறினார். அவரின் வார்த்தையை கேட்டு எனக்கும் கோபமானது. நானும் கோபத்துடனே, அண்ணி, மரியாதையை பற்றி நீங்கள் எனக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தாயிடமிருந்து பிள்ளையை நீங்கள் பறித்து விட்டீர்கள். எனது அம்மாவை சொந்த வீட்டிலேயே அனாதை போல ஆக்கிவிட்டீர்கள். இறைவன் அனைத்தையும் பார்த்து கொண்டுள்ளான். நீங்களும் கர்ப்பமாக உள்ளீர்கள். பிறக்கப் போகும் குழந்தை நல்லபடியாக பிறக்க வேண்டும். நீங்கள் இப்படி நடந்து கொண்டால் உங்களிடமிருந்து கடவுள் குழந்தையை பறிப்பதற்கு அதிக நேரம் ஆகாது. அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றேன். எனது வார்த்தையை கேட்ட அண்ணி அழ ஆரம்பித்தார். திடீரென அண்ணனும் அறைக்குள் வந்து என் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். அண்ணன் வீட்டிற்குள் வரும்பொழுது நான் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டுவிட்டார் என்று எனக்கு புரிந்தது. அவரின் குழந்தையை பற்றி பேசியதை கேட்டவுடன் அவரால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. என் முகத்தில் அறைந்து விட்டார். நானும் சற்று பயந்துதான் போனேன். ஏனென்றால் அதுவரை அந்த வீட்டில் யாரும் என் மேல் கை வைத்தது கிடையாது. நானும் பயம் கலந்த கோபத்துடனேயே எனது அறைக்கு சென்று படுத்தும் கொண்டேன். எனது அம்மாவும் என் பின்னால் கோபமாகவே வந்தார். எனது அம்மா என்னிடம், கீர்த்தி, உனக்கு என்ன ஆனது? உன்னை நான் அப்படியா வளர்த்தேன்? பெரியவர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்று உனக்கு இன்னும் புரியவில்லை. அதுவும் இல்லாமல் நீ பிறக்கப் போகும் நமது வீட்டின் வாரிசை பற்றி பேசியிருக்கக்கூடாது. அந்த குழந்தை உன்னை என்ன செய்தது? ஏன் இப்படி அநாகரிகமாக நடந்து கொண்டாய் என்று கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே எனக்கும் அழுகை வந்து அம்மாவை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தேன். அம்மா என் வாயிலிருந்து எப்படி அந்த வார்த்தை வந்துவிட்டது என புரியவில்லை. எனக்கு குழந்தையை பற்றி பேச வேண்டும் என்று எண்ணம் இல்லை. ஆனால் அண்ணி பேசியதால் தான் கோபத்தில் அப்படி நான் கூறிவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என அழுது கொண்டிருந்தேன். பிறகு அம்மாதான் என்னை ஆறுதலும் படுத்தினார். சிறிது நேரத்திலேயே அண்ணனும் அறைக்குள் வந்தார். நானும் சற்று பயந்துதான் போனேன், மீண்டும் ஏதேனும் சண்டையிடுவாரோ என்று. ஆனால் அதே போல அவர் எதுவும் செய்யவில்லை. அண்ணன் அம்மாவிடம், அம்மா, எனது மனைவிக்கும் எனக்கும் பசியாக உள்ளது. சமையலறைக்கு சென்று ஏதேனும் செய்து கொடுங்கள் என்றார். அம்மாவும் சரி என கூறி சமையலறைக்கு சென்று வேலைகளை செய்ய ஆரம்பித்தார். எனக்கும் சற்று ஆறுதலாக தான் இருந்தது. அண்ணன் அம்மாவிடம் பொறுமையாக பேசியது எனக்கும் வெளியில் செல்வதற்கு ஒரு மாதிரியாக தான் இருந்தது. அண்ணியை இப்படி பேசிவிட்டு அவரின் முகத்தில் முழிப்பது என்று. நானும் ஒன்றும் புரியாமல் பசியுடன் அறையினுள் முடங்கி கிடந்தேன். எனக்கும் நம்பிக்கை இருந்தது, அம்மா சமைத்து எனக்காக அறைக்குள் எடுத்து வருவார் என்று. நானும் எப்பொழுது அம்மா சாப்பாடு எடுத்து வருவார் என காத்திருந்தேன். சிறிது நேரத்திலேயே அம்மாவும் அறைக்குள் வந்தார். ஆனால் அவரின் கைகளில் சாப்பாடு இல்லை. நானும் அம்மாவிடம், அம்மா சாப்பாடு செய்தீர்களா இல்லையா? எதற்காக எனக்கு எடுத்து வரவில்லை என கேட்க அம்மா என்னிடம், கீர்த்தி, இருந்த பொருட்களை வைத்து சமையல் செய்தேன். அதில் இருவர் மட்டுமே சாப்பிட முடிந்தது. அதையும் அண்ணனும் அண்ணியும் சாப்பிட்டு விட்டனர். என்னையும் அவர்கள் சாப்பிட சொல்லவில்லை. இன்று இரவு சாப்பிடவில்லை என்றால் என்ன, நாளை பார்த்து கொள்ளலாம், ஒன்றும் பேசாமல் படுத்து உறங்கு என சோகமாக பதிலளித்தார்.
அவர் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே அவரின் கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தது. அவரை பார்க்க எனக்கே பரிதாபமாக இருந்தது. நான் அம்மாவிடம், அம்மா உங்களுக்கு பசிக்கிறதா என கேட்க அம்மாவும் அரை மனதாக தலையசைத்தார். அவரை பார்த்து எனக்கும் கண்ணீர் வந்துவிட்டது. எனது அம்மாவிற்கு சர்க்கரை நோய் அதிகமாக உள்ளதால் பசியும் அதிகமாகவே இருக்கும். அதை என்னாலும் புரிந்து கொள்ள முடிந்தது. நானும் அம்மாவிடம் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், சாப்பாட்டிற்கு ஏதேனும் வழி செய்கிறேன் என கூறிக்கொண்டே அறையிலிருந்து வெளியே வர முயற்சி செய்தேன். என்னை தடுத்து நிறுத்திய அம்மா, தயவு செய்து நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், மீண்டும் ஏதேனும் புதிய பிரச்சனையை கிளப்பி விடாதே. இதை வைத்தே உனது அண்ணன் மீண்டும் வீட்டை விட்டு போவதாக கூறிவிடுவான். சற்று அமைதியாகவே இரு என அறிவுரை கூறிக்கொண்டு இருந்தார். நானும் அம்மாவிடம், அம்மா கவலைப்படாதீர்கள், நான் அப்படி எதுவும் புதிய பிரச்சனைகளை கிளப்பிவிட மாட்டேன். உங்களுக்கும் நான் கஷ்டங்களை தரவும் மாட்டேன். உங்கள் மகள் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று சற்று நேரத்தில் வருகிறேன் என கூற அவரும் அரை மனதாக சரி என சம்மதித்தார். நானும் வீட்டின் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தேன். நல்ல வேளையாக அப்பொழுது அண்ணனும் அண்ணியும் உறங்கச் சென்று விட்டனர். நான் அடுத்த வீட்டில் வசிக்கும் கல்பனா அத்தையின் வீட்டிற்கு சென்றேன். அவர் மிகவும் நல்லவர். எனக்கும் எனது அம்மாவிற்கும் அவருடன் நல்ல நட்பும் இருந்தது. அவர் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவி செய்வார் என நம்பினேன். கல்பனா அத்தை தனியாக தான் வசித்து வருகிறார். அவரின் 2 குழந்தைகளுமே வெளிநாட்டில் படித்துவிட்டு அங்கேயே வேலை பார்த்து கொண்டிருக்கின்றனர். அவரின் கணவர் சில வருடங்களுக்கு முன்புதான் இறந்தும் போனார். அவர் நல்ல வேலையிலும் இருக்கிறார். நானும் அந்த நேரத்தில் கல்பனா அத்தையின் வீட்டின் கதவை தட்ட கதவை திறந்த கல்பனா அத்தை என்னை பார்த்து ஆச்சரியமடைந்தார். அவரிடம் என்ன விஷயம், எதற்காக இந்த நேரத்தில் வந்திருக்கிறாய், பிரச்சனை ஒன்றும் இல்லையே என அக்கறையுடன் விசாரித்து கொண்டிருந்தார். நானும் அவரிடம், அத்தை அம்மாவிற்கு மிகவும் பசியாக உள்ளது, வீட்டில் சாப்பாடு எதுவும் இல்லை, கொஞ்சம் அம்மாவிற்கு மட்டும் சாப்பாடு இருந்தால் கொடுங்கள் என்றேன். இதை கேட்ட கல்பனா அத்தை துடித்து போனார். பிறகு என்னை உள்ளே அழைத்து என்ன விவரம் என்று கேட்க நானும் வீட்டில் நடந்த அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அதை கேட்டு அவரும் என் மேலும் அம்மாவின் மேலும் பரிதாபப்பட்டு தான் சாப்பிட வைத்திருந்த அனைத்து உணவுகளையும் பொருட்களையும் பாத்திரத்தில் அடைத்து என்னிடம் கொடுத்து அனுப்பினார். நானும் அதை எடுத்துக்கொண்டு அவருக்கு நன்றியும் கூறி வந்தேன். நானும் சாப்பாட்டுடன் அறைக்கு வர அம்மா என்னை பார்த்து ஆச்சரியப்பட்டார். பிறகு அவர் என்னிடம், இந்த சாப்பாடு எங்கிருந்து கிடைத்தது, யாரிடமிருந்து வாங்கி வந்தாய் என கேட்க நானும் கல்பனா அத்தையின் வீட்டிலிருந்து வாங்கி வந்ததாக விவரத்தை கூற அம்மாவும் என் மேல் கோபித்து கொண்டார். கீர்த்தி, நீ செய்தது எனக்கு பிடிக்கவில்லை. அடுத்தவர் வீட்டில் கையேந்துவதற்கு நான் சொல்லிக் கொடுக்கவில்லையே, நீ ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய்? ஒரு இரவு பசியை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாதா என்றார். நானும் அம்மாவிடம், அம்மா, நமக்கு சொந்தமானவர்கள் உதவி செய்யவில்லை என்றால் அடுத்தவர்களிடம் உதவி கேட்பதில் தவறு இல்லை என்றேன். அம்மாவும், இப்பொழுதெல்லாம் நீ அதிகமாகவே பேச ஆரம்பித்து விட்டாய், நிச்சயமாக ஏதேனும் புதிய பிரச்சனையை உருவாக்கி விடுவாய் போல எனக்கு தெரிகிறது. நான் உன்னை கையெடுத்து கெஞ்சி கேட்கிறேன், நீயும் அண்ணனைப் போல ஆகிவிடாதே, அவனைப் போல கஷ்டங்களை கொடுத்து விடாதே, அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்றார். நானும் அவரிடம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, என சமாதானப்படுத்தினேன். மறுநாள் காலை அண்ணன் வேலைக்கு சென்றவுடன் கல்பனாத்தை வீட்டிற்கு வந்தார். அம்மாவிடம் நலம் விசாரித்துவிட்டு அம்மாவை தனியாக அழைத்த அவர் தனது கையில் இருந்த 10,000 ரூபாயையும் அம்மாவிடம் கொடுத்தார். அம்மாவிடம் கொடுத்து தற்சமயம் இதை வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் தயங்காமல் கேளுங்கள் என கூறிக்கொண்டிருந்தார். நானும் அவரின் அருகில்தான் இருந்தேன். அம்மாவும் அதை வாங்க மறுத்து கொண்டிருந்தார். ஆனாலும் அத்தை விடுவதாக இல்லை. என்னிடம் பணம் நிறையவே உள்ளது, வேண்டுமென்றால் இதை கடனாக வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு எப்பொழுது முடிகிறதோ அப்பொழுது திருப்பி தந்தாலே போதும் என கூறிக்கொண்டிருக்க நானும் அம்மாவிடம் சமாதானம் செய்து தற்சமயம் வாங்கிக் கொள்ளுங்கள், பிறகு திருப்பி கொடுத்து கொள்ளலாம் என்று கூற அம்மாவும் அரைமனதாக வாங்கியும் கொண்டார். பிறகு அவரும் சிறிது நேரத்திலேயே சென்று விட்டார். அவர் சென்ற சில நிமிடங்களிலேயே அண்ணி அம்மாவிடம், அத்தை எனக்கு மிகவும் பசியாக உள்ளது, நீங்கள் ஏதேனும் சாப்பாடு செய்து கொடுங்கள் என்றார். நானும் அப்பொழுது ஒன்றும் கூறவில்லை. ஆனால் அண்ணி அடுத்தபடியாக எனக்கு மட்டும் சாப்பாடு செய்தால் போதும், நீங்களும் உங்களது மகளும் தனியாக சமைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைதான் இதை சொல்லச் சொன்னார் என கூற எனக்கு கோபம் தலைக்கேறியது. நானும் அண்ணியிடம், அண்ணி மீண்டும் மீண்டும் இதையே ஏன் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு எங்களோடு இருக்க விருப்பமில்லை என்றால் அண்ணன் வந்தவுடன் தாராளமாக இந்த வீட்டை விட்டு சென்று விடலாமே. உங்களுக்கு வேலை செய்வதற்கு எனது அம்மா ஒன்றும் வேலைக்காரி அல்ல, நீங்கள் ஒன்றும் எங்களின் முதலாளியும் அல்ல. நீங்கள் இந்த வீட்டில் வாழத்தான் வந்துள்ளீர்கள், எங்களை அதிகாரம் செய்வதற்கு அல்ல. உங்களின் மரியாதையை நீங்கள் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தேவையென்றால் நீங்களே போய் ஏதாவது செய்து கொள்ளுங்கள், எங்களையும் தொந்தரவு செய்யாதீர்கள் என்றேன். இதை கேட்டு அண்ணியின் முகம் கோபத்தில் மாறிப்போனது. இருந்தாலும் ஒன்றும் பேசாமல் தனது அறைக்குள் சென்று விட்டார். அப்பொழுதும் கூட அம்மா என்னை தான் திட்டிக் கொண்டிருந்தார், ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாய் என்று. அம்மாவும் அன்னிக்கு சமைத்து கொடுப்பதற்கு முயற்சி செய்தார். நான் தான் அம்மாவை தடுத்து நிறுத்தி, எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம், சற்று பொறுமையாக இருங்கள் என்று சமாதானம் செய்தேன். அனைத்தும் அமைதியாகவே இருந்தது. சாயங்காலம் அண்ணன் வேலையிலிருந்து வீட்டிற்கு வர அவரை தனியாக அழைத்துச் சென்ற அண்ணி என்ன சொன்னார் என்று புரியவில்லை. ஆனால் நல்ல விதமாக மட்டும் சொல்லியிருக்க மாட்டார் என்று நன்றாகவே தெரியும். கோபத்துடனே எனது அறைக்கு வந்த அண்ணன் என்னை கையை பிடித்து வெளியே இழுத்து வந்தார். உனது தொல்லைகள் வீட்டில் அதிகமாகிவிட்டது. என் மனைவிக்கு எதிராக அம்மாவை தூண்டிவிட்டு நீதான் சண்டையிட வைக்கிறாய். இப்படியே போனால் எவனாவது ஒரு பிச்சைக்காரனுக்கு பார்த்து திருமணம் செய்து வைத்து விடுவேன். மரியாதையாக அண்ணி என்ன சொல்கிறாரோ அவரின் பேச்சை கேட்டு நடந்து கொள். ஒருமுறை உன்னை மன்னித்து விட்டேன். இதற்கு மேலும் இப்படி நடந்து கொண்டால் நான் மனிதனாகவே இருக்க மாட்டேன் என்றார். நானும் அண்ணனிடம், அண்ணா, இப்பொழுதும் கூட நீங்கள் மனிதனாக இல்லை. பெற்ற தாய்க்கு என்ன வேண்டுமோ அதை செய்யாமல் அம்மாவை கஷ்டப்படுத்துகிறீர்கள். அம்மாவிற்கு ஒரு வேளை சோறு போடுவதற்கு கூட உங்களுக்கு மனம் வரவில்லை. நீங்கள் பொண்டாட்டி பேச்சை கேட்கும் புருஷனாக மாறிவிட்டீர்கள். நீங்கள் எனக்கு அறிவுரை கூறுவதற்கு தகுதியற்றவர் என்று கோபமாக கூறிக்கொண்டிருக்க எனது இந்த பதிலை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கோபத்தின் உச்சிக்கு சென்று எனது கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். அம்மாவும் அண்ணனை தடுத்து நிறுத்த அவர் கோபம் தீராமல் மீண்டும் மீண்டும் அடிப்பதற்கே பாய்ந்தார். எனக்கும் அப்பொழுது கோபமாக தான் இருந்தது. நானும் ஒன்றும் பேசாமல் எனது அறைக்கு சென்று எனக்கு தேவையான துணிமணிகளை ஒரு பையில் நிரப்பிக்கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தேன். அம்மாதான் எங்கு செல்கிறாய் என என் கையை பிடித்து இழுத்து கொண்டிருந்தார். ஆனால் அண்ணனும் அண்ணியும் எதுவும் பேசாமல் கோபத்துடனே பார்த்து நின்றனர். ஒரு கட்டத்தில் நானும் அம்மாவிடம், என்னை தேடாதீர்கள், நான் எங்கேயாவது சென்று பிழைத்துக் கொள்கிறேன் என வேகமாக கையை உதறிவிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தேன். தெருவில் சிறிது தூரம் நடந்து செல்ல என் பின்னால் யாரோ வருவது போல தோன்றியது. திரும்பி பார்க்க அது அம்மாதான். அம்மாவும் என்னிடம், இந்த நேரத்தில் எங்கு செல்கிறாய்? எதற்காக உனக்கு இவ்வளவு கோபம்? இவ்வளவு கோபம் பெண் பிள்ளைக்கு நல்லதல்ல. ஒன்றும் பேசாமல் வீட்டிற்கே வந்துவிடு என்றும் கூறினார். நானும் அம்மாவிடம், அண்ணன் ஒன்றிற்கு 2 முறை என்னை அடித்து விட்டார். என்னால் அதற்கு மேல் அந்த வீட்டிற்கு வர முடியாது. நான் கொஞ்சம் காலம் மாமாவின் வீட்டில் தங்கிக் கொள்கிறேன். என்னை தேடாதீர்கள் என்றேன். அம்மாவும் ஒன்றும் பேசவில்லை. பிறகு அம்மாவும் மாமாவின் வீட்டிற்கு சென்றால் நானும் வருகிறேன், இருவருமாக செல்வோம் என்றார். நானும் சந்தோஷமாக அம்மாவையும் அழைத்து கொண்டு பக்கத்து கிராமத்தில் இருக்கும் மாமாவின் வீட்டிற்கு சென்றேன். மாமா எனது அம்மாவின் ஒரே தம்பி. அவரது மனைவியும் மிகவும் நல்லவர். அவர்களுக்கு குழந்தை என்றும் எதுவுமே இல்லை. அம்மாவின் மேலும் என் மேலும் அவ்வளவு பாசமாக இருப்பார். எப்பொழுதாவது விடுமுறைக்கு செல்லும் பொழுது என்னையும் தனது சொந்த மகளைப் போலவே கவனித்தும் கொள்வார். அத்தை அருகில் இருந்த அரசு மருத்துவமனையில் தற்காலிகமாக சுத்தம் செய்யும் வேலையும் செய்து கொண்டிருக்கிறார். நானும் அம்மாவும் மாமாவின் வீட்டிற்கு வந்து அவரிடம் மறைக்க மனமில்லாமல் அனைத்து விவரங்களையும் கூறினோம். அதை கேட்டு மாமாவும் அத்தையும் துடித்து போனார்கள். பிறகு எங்களிடமும், நீங்கள் எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் இங்கு இருந்து கொள்ளுங்கள், உங்களை நாங்கள் பார்த்து கொள்கிறோம், எதற்கும் கவலைப்பட வேண்டாம் எனவும் தைரியமூட்டினர். நாங்களும் சில நாட்கள் வரை அங்கேயே தங்கியும் இருந்தோம். ஒரு நாள் அத்தைக்கும் மிகவும் கடுமையான காய்ச்சலும் ஏற்பட்டது. அம்மாவும் நானும் தான் அவரின் அருகில் இருந்து கவனித்து கொண்டோம். ஆனால் அத்தைக்கு வேறு ஒரு கவலையும் இருந்தது. காய்ச்சலை வைத்து கொண்டு வேலைக்கு செல்ல முடியவில்லையே என்று. அவரும் என்னிடம், இன்னும் 2 நாட்களில் வேலைக்கு செல்லவில்லை என்றால் என்னை வேலையை விட்டே நிறுத்தி விடுவார்கள். அதன் பிறகு வரும் வருமானமும் பாதிக்கப்படும். என்ன செய்வதென்றே புரியவில்லை என புலம்பிக் கொண்டு இருந்தார். நானும் சற்றும் யோசித்து அத்தையிடம், அத்தை, உங்களுக்கு பதிலாக நான் வேலைக்கு செல்கிறேன். உங்களுக்கு உடல்நிலை சரியானவுடன் நீங்கள் வேலையில் சேர்ந்து கொள்ளுங்கள் என கூற அத்தைக்கும் அதுதான் சரி எனப்பட்டது. உடனடியாக தொலைபேசியில் மருத்துவர்களிடம் தனது நிலைமையை தெரிவிக்க அவர்களும் சரி என சம்மதித்தனர். அத்தையும் என்னிடம் போகும் பொழுது, மருத்துவமனையில் நிறைய விஷயங்கள் நடக்கும், எதையுமே காதில் வாங்கி கொள்ளாதே, அங்கிருக்கும் மருத்துவர்களிடமும் செவிலியர்களிடமும் அதிகமாக நட்பு எதுவும் வைத்து கொள்ள வேண்டாம், நீ உனது வேலையை மட்டும் பார்த்தாலே போதும். உனக்கும் அந்த வேலையை பிடித்திருந்தால் நானே உன்னை சேர்த்து விடுகிறேன். பிறகு இருவருமே சேர்ந்து வேலைக்கு செல்லலாம் என்றார். நானும் அத்தையிடம் சரி என கூறிவிட்டு வேலைக்கும் புறப்பட்டேன். அங்கு சென்று பார்க்க அது மிக பெரும் மருத்துவமனையாக இருந்தது. நிறைய நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டும் இருந்தனர். நானும் அங்கு உள்ளவர்களிடம் அத்தைக்கு பதிலாக வந்திருக்கிறேன் என அறிமுகம் செய்தும் கொண்டேன். அவர்களும் சில வேலைகளை கொடுத்து செய்யச் சொன்னார்கள். நானும் அவர்கள் சொன்னது போலவே அனைத்து வேலைகளையும் சுத்தமாக முடித்து வைத்தேன். 2 நாட்கள் வரை இப்படியே சென்றது. ஒரு நாள் காலை உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அங்கு வந்த ஒரு செவிலியர் என்னிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தார். என்னை பற்றி விசாரிக்க நானும் என் விவரங்கள் அனைத்தையுமே கூறினேன். அவரும் அதை அமைதியாகவே கேட்டுக்கொண்டிருந்தார். பிறகு அவர் என்னிடம், உன்னை பார்த்தால் மிகவும் நல்லவளாக தெரிகிறாய். உன்னை போல ஒரு ஆள்தான் எங்களுக்கு தேவைப்படுகிறது. நான் ஒரு வேலை சொன்னால் செய்வாயா என கேட்க நானும் குழப்பத்துடனே எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், வேலை செய்வதற்கு தானே நான் வந்துள்ளேன் என்றேன். அவரும், இது மருத்துவமனைக்கு சம்பந்தப்பட்ட வேலை அல்ல, நான் சொல்லும் வேலை செய்தால் உனக்கு நிறைய பணமும் கிடைக்கும். இதற்கு முன்பு வேறு ஒருவர் தான் செய்து கொண்டிருந்தார். ஆனால் இப்பொழுது அவர் வேலைக்கு வருவதில்லை. அதனால் எங்களுக்கும் சற்று சிரமமாக உள்ளது. இதை பற்றி வேறு யாரிடமும் எதுவும் சொல்லக்கூடாது என்றும் கூறினார். எனக்கும் அவர் கூறியது ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் தயங்கியபடியே சரி என்று சம்மதித்தேன். பிறகு என்னை அங்கே காக்க வைத்துவிட்டு உள்ளே சென்றவர் ஒரு பையை எடுத்து வந்தார். அது பாதுகாப்பாக கட்டப்பட்டிருந்தது. அதை என் கையில் கொடுத்த அவர், இதை கொண்டு போய் பக்கத்தில் இருக்கும் தனியார் மருத்துவமனையில் ஒரு ஆள் இருப்பார், அவரிடம் கொடுத்துவிடு. அந்த நபர் உனக்கு பணமும் தருவார். அதை நீயே வைத்துக்கொள். எனக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏற்கனவே அவருக்கு தகவல் தெரிவித்து விட்டேன். அவரும் உன்னை தான் எதிர்பார்த்து காத்திருப்பார். யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கொள். முக்கியமாக போகும் பொழுது முகத்தை மறைத்து கொண்டு சென்றால் நல்லது என்றும் கூறினார். எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் சரி என்று சொன்னதால் நானும் அவரிடம் இருந்து அந்த பையை வாங்கி கொண்டு பக்கத்தில் இருக்கும் தனியார் மருத்துவமனைக்கு சென்றேன். அங்கிருந்த ஆளும் எனக்காகவே காத்திருந்தார். பிறகு என்னை பின்புறமாக அழைத்துச் சென்று என்னிடமிருந்த பையை வாங்கி கொண்டு அதற்கு பதிலாக சில ரூபாய் நோட்டுகளையும் கையில் திணித்துவிட்டு அவசரமாக சென்று விட்டார். நானும் அவர் சென்றவுடன் கையில் இருந்த ரூபாய் நோட்டுகளை பார்க்க அதில் 5000 ரூபாய் இருந்தது. எனக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. எதற்காக இவ்வளவு பணம் தருகிறார்கள் என்று. நானும் ஒன்றும் பேசாமல் பணத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வந்துவிட்டேன். பிறகு 2 நாட்கள் கழித்து அதே போலவே மீண்டும் பையை கொடுக்க செல்ல நானும் சரியென்று சம்மதித்து மீண்டும் பையை கொண்டு வந்தேன். இப்படியாக 2-3 முறை நடந்தது. எனக்கு ஆர்வமாக இருந்தது, அந்த பையில் என்னவாக இருக்கும், எதற்காக இவ்வளவு பணம் தருகிறார்கள் என்று. இருந்தாலும் ஒரு புறம் பயமாகவும் இருந்தது, எங்கே பையை திறந்து பார்த்தால் தெரிந்துவிடுமோ என்று. இருந்தாலும் பணம் வருகிறது என்று நானும் அமைதியாக இருந்து விட்டேன். ஒரு நாள் அவசர அவசரமாக அந்த செவிலியர் ஒரு பையை கொடுத்து சீக்கிரமாக தனியார் மருத்துவமனையில் கொடுத்துவிட்டு வரும்படியும் கூறினார்.
நானும் அதை எடுத்துக்கொண்டு வேகமாக சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் கவனித்தேன், அந்த பையில் அதிகமாக எதுவும் கட்டி வைக்கப்படவில்லை. ஒரு கண்ணாடி பாட்டில் மட்டுமே தெரிந்து கொண்டிருந்தது. நானும் ஆர்வம் தாங்க முடியாமல் மேலிருந்த துணியை விலக்கி பார்க்க நான் அதிர்ந்து போனேன். காரணம், அது ஒரு மனிதர்களின் உடல் உறுப்பு. அதை பார்க்க எனக்கே மயக்கமாக வருவது போல இருந்தது. எனக்கும் ஓரளவு புரிந்து போனது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று. அவர்கள் அங்கு வரும் ஏழை எளிய மக்களின் உடல் உறுப்புகளை திருடி பக்கத்தில் இருக்கும் தனியார் மருத்துவமனைக்கு விற்று விடுகின்றனர். அதற்காக தான் இவ்வளவு பணமும் தருகிறார்கள் என புரிந்தும் கொண்டேன். நானும் என்ன செய்வதென்றே புரியாமல் பயத்தில் குழம்பிக் கொண்டிருந்தேன். சிறிது நேரம் யோசித்த பிறகு மீண்டும் அரசு மருத்துவமனைக்கு திரும்பி வந்து அங்கிருந்த பெரிய தலைமை மருத்துவரை சந்தித்து அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவரும் அதை கேட்டு அதிர்ந்து போனார். என் கையில் இருந்த பையை திறந்து பார்க்க அவரும் உண்மைதான் என புரிந்து கொண்டார். பிறகு உடனடியாக காவல்துறைக்கும் தகவல் தெரிவித்தார். சிறிது நேரத்திலேயே காவல்துறையும் பத்திரிகையாளர் என அனைவருமே கூடிவிட்டனர். காவல்துறையும் என்னிடம் ரகசியமாக விசாரிக்க நானும் எனக்கு கொடுத்து அனுப்பிய அந்த செவிலியரை பற்றி கூற அவர்களும் அப்பொழுதே அவரை கைது செய்து அவரிடமும் விசாரிக்க தொடங்கினர். பயத்திலிருந்து அவரும் அனைத்து உண்மைகளையும் கூறினார். அவரோடு சேர்த்து அங்கிருந்த 4-5 மருத்துவர்களையும் கைது செய்தனர். அது மட்டுமல்லாது பக்கத்தில் இருந்த தனியார் மருத்துவமனையின் நிர்வாகிகளையும் அங்கு வேலை செய்த சில பேரையும் கைது செய்தனர். மறுநாள் காலை இந்த விஷயம் செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் வெளியே வந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. காவல்துறையும் யார் யாரிடம் உடல் உறுப்புகளை திருடப்பட்டது என விவரங்களையும் சேகரிக்க ஆரம்பித்தனர். விசாரணையில் அவர்களும் அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஏனென்றால் பல பேரின் உடல் உறுப்புகள் திருடப்பட்டு பல லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்டும் இருந்தது. இதில் சம்பந்தப்பட்ட அனைவருமே கைது செய்யப்பட்டனர். உண்மையை வெளியே கொண்டு வந்த என்னையும் காவல்துறையை சேர்ந்தவர்கள் வெகுவாக பாராட்டவும் செய்தனர். பிறகு மருத்துவ நிர்வாகமும் என்னை பாராட்டினர். அரசாங்கமும் எனது துணிச்சலை பாராட்டி நான் பணிபுரிந்த மருத்துவமனையிலேயே எனக்கும் எனது அத்தைக்கும் நிரந்தரமாக அரசாங்க வேலையை கொடுத்தனர். அனைத்தையுமே கேள்விப்பட்ட அம்மாவும் மாமாவின் குடும்பத்தாரும் மிகவும் மகிழ்ச்சியும் அடைந்தனர். எனக்கும் நிம்மதியாக இருந்தது. பல பேரின் உயிரை காப்பாற்றியதை நினைத்து எனக்கும் வேலை கிடைத்தது, புதிய வாழ்க்கையும் கிடைத்தது போல இருந்தது. பிறகு நானும் அம்மாவும் எங்களது வீட்டிற்கு வந்துவிட்டோம். அங்கு வர முதல் வேலையாக அண்ணனையும் அண்ணியையும் அழைத்து, உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் இப்பொழுதே வீட்டை விட்டு சென்று விடலாம். இந்த வீடு அம்மாவின் பெயரில் உள்ளது. இனிமேல் உங்களுக்கும் எந்த தொந்தரவும் வேண்டாம். அம்மாவை நான் பார்த்து கொள்கிறேன். முடிவை நீங்கள் தான் எடுக்க வேண்டும் என்றேன். அம்மாவும் எனக்கு ஆதரவாக நின்றார். அண்ணனாலும் எதுவும் பேச முடியவில்லை. அவருக்கும் புரிந்து போனது, இந்த காலகட்டத்தில் அவரின் சம்பளத்தை வைத்து தனியாக குடும்பம் நடத்த முடியாது என்று. அமைதியாக தானும் இங்கு இருப்பதாக சம்மதித்தார். நானும் மனம் கேட்காமல் நடந்தவற்றிற்காக அண்ணனிடமும் அண்ணியிடமும் மன்னிப்பு கேட்டேன். அவர்களும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. பிறகு அண்ணனுக்கும் அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. அவனுக்கு நான் தான் பெயரும் வைத்தேன். அனைவரையும் விட என்னிடம்தான் அவன் பாசமாகவும் இருந்தான். சில வருடங்களில் நானும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்தி வருகிறேன்.